நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த விலைக்குங்க நீங்கள் எங்கே போனாலுமே மாடு கண்டிப்பாக நான் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து அடித்து சொல்கிறேன், வாங்கவே முடியாது. பச்சை தண்ணியில் விட்டால் கூட அவ்வளோ அருமையாக தண்ணி தீனி எடுத்துக்குது. மாடு முதுகு பாருங்க எந்த அளவுக்கு வந்து முறுக்கிட்டு இருக்குது, அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து நீங்கள் ஒன்றரை தாளி வச்சாலும் குடிக்கும், ரெண்டு தாளி வச்சாலும் குடிக்குங்க. தண்ணி தீனிக்கு நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டியான மாடு. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடு கொம்பு பெருசாக இருக்குது, குணம் எப்படி இருக்குமோ என்னமோ ஏதோன்னு நிறைய பேர் வந்து பயந்துப்பீங்க. இந்த மாடு வந்து கொ கொம்பு மட்டும்தாங்க பெருசாக இருக்கும். குணத்தில் வந்து குழந்தைய விட இன்னும் ரொம்ப வந்து பொறுமையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான குணம். நீங்கள் வீடியோவில் பாருங்கள், மாடு எவ்வளோ எலும்பு கணம் இருக்குது, நல்லா பெருசு இருக்குது, மடி செட்டு எப்படி இருக்குது, காம்போலம் எப்படி இருக்குது, எல்லாமே தெளிவாக பாருங்கள். ஆனால் நாங்கள் சொல்கிற விலைக்கு இந்த மாடு நீங்கள் எங்கேயுமே வாங்கவே முடியாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தான் வந்து சொல்கிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாட்டோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரை அரை கடையாக இருக்குதுங்க. அதாவது புதுவாய் மாடு. மாடு பார்த்திங்கன்னா இப்போ மூன்றாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. நல்லா வயசானவங்கக்கிட்ட பெரியவங்க கிட்ட இருந்த மாடு, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பிடிச்சிட்டு இருந்த மாடு. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்குங்க மாடு. ஆனால் கொம்பை பார்த்தா ஒரு சிலர் வந்து இது எப்படி இருக்குமோ என்னமோன்னு கூட பயந்துட்டு கூட இருக்கலாம். ஆனால் இந்த கொம்புக்கும் இந்த மாட்டோட குணத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. அதாவது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆளை பார்த்தா பெருசாக இருக்கிறான், குரலை பார்த்தா கோழி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிங்க இந்த மாடு. கொம்பு தாங்க பெருசாக இருக்கும், குணத்தில் வந்து குழந்த மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட மாடுங்க. மாட்டோட நடையோட்டம் எல்லாமே பாருங்கள், நல்லா மடி வச்சுருக்குதுங்க. கன்று போட இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் நான் டைம் பிடிக்கும். ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்குள்ளே போட்டுருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது ஈத்துலேயே ரெண்டு நேரமும் சேர்த்து பத்து லிட்டர் வந்து கறந்துருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து ஒரு ஒன்பது லிட்டர் மட்டும் சொல்லி கொடுக்கலாங்க. ஏன்னா நம்ம கம்மியாக சொல்லி அங்கே போய் ஒரு லிட்டர் சேர்ந்து வந்தால் சந்தோஷம் தாங்க. சுழி பாருங்க, ராஜா சுழி நடு முதுகுலேயே கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. அதே போல் நெத்திலையும் ஒரே சுழிங்க. இந்த மாடு வந்து ஜெர்சியும் நாட்டு மாடும் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குதுங்க. குழந்த பாலுக்காக இருக்கட்டும், அல்லது வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்களா அவங்களுக்கு வந்து பாலுக்கு தயிர் மோர் இந்த மாதிரி வீட்டு யூஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த மாட்டோட பால். அதே மாதிரி சொசைட்டிக்கு ஊற்றினாலும் ரேட் ரொம்ப அதிகமாக வரும். ஏன்னா பால் வந்து ரொம்ப கொல கொலன்னு ரொம்ப கெட்டித்தன்மையாக இருக்கும். ஃபேட்டஸ்னப் வந்து ரொம்ப அருமையாக வருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரம் மட்டும்தாங்க விலையே வந்து சொல்லியிருக்குதுங்க. அதுலேருந்து ஏதோ ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுத்துடலாம். மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற இடத்துல மாட்டு வியாபாரி பாலாஜி இடத்துல இருந்து தாங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இதை விட கம்மியான விலைக்கு எங்கேயுமே மாடே வாங்கவே முடியாது. நாங்கள் வாங்கின விலையிலேருந்து ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டு தாங்க சேர்த்தியே சொல்லி வீடியோ வந்து போட்டிருக்குது. ஏன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ரொம்ப ரொம்ப ஒரு ஆஃபர் விலையில் இந்த மாடெலாம் ஒரு ஐம்பதாயிரம் விலை சொன்னாலும் நின்று கேட்பாங்க. அப்படியாப்பட்ட மாடு நம்ம கம்மியான விலைக்கு இன்றைக்கி கொடுத்துர்லாங்க. கூப்பிட்டு பேசுங்க, அதுலேயும் ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுத்துர்லாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.